தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் திருவள்ளுவர் தினம் என்னும் தலைப்பிலே பேச இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கமும் திருவள்ளுவர் தின வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவள்ளுவர் தினம் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருவள்ளுவர் தினம் நாளிதழ் படிக்கிறோம், அன்றோடு சரி. வார இதழ் அந்த வாரத்தோடு. திருக்குறள், கலைக்களஞ்சியம், அகராதி இன்ன பிற சில நூல்கள் சில நாள் வரைதான் பயன்படுத்தலாம் என வரையறுக்க முடியுமா? அதிலேயும் திருக்குறள் நமது வாழ்வோடு வாழ்வியலை எடுத்தோதும் நூல், வாழ்க்கையோடு என்றென்றும் இருக்க வேண்டிய நூல் என்றே சொல்லலாம். திருக்குறள் தந்த திருவள்ளுவர் தினம் இன்று மட்டுமல்ல, வாழ்க்கையை செம்மையுற வாழ வழியமைத்து அருளிய திருவள்ளுவரை தினந்தோறும் வணங்குவோம். திருக்குறள் விளக்கு போன்றது. குறள் விளக்கால் இருள் விலக்கு. குறள் விளக்கால் இருள் விலக்கு. குறள் விளக்கை ஏற்றிவை என்றும்தான் அது இருளைத்தான் இல்லாமல் இருக்கத்தான் வைக்குந்தான். வாழ்வோடு வாழ்வியலை உணர்த்துந்தான். அது தாழ்வற்ற நிலையைத்தான் உயர்த்துந்தான் நன்றேதான். நாவைத்தான் காக்கத்தான் நவிலுந்தான். நாவைத்தான் காக்கத்தான் நவிலுந்தான். காத்திட்டால் நன்றேதான் நலமாக காக்குந்தான் நம்மைத்தான். ஒழுக்கத்தின் உயர்வைத்தான் எடுத்தோதுந்தான். அதன் உன்னதத்தை உணர வைக்கும் நன்றேதான். குறள் விளக்கை ஏற்றிவை என்றுந்தான் அது இருளைத்தான் இல்லாமல் இருக்கத்தான் வைக்குந்தான். புரைதீரும் நன்மைக்காக பொய் புகழலாம் சொன்னாலும் பொருளற்றதற்கு பொய் வேண்டாம் நெஞ்சத்தை உணர்த்தும். நல்லதோர் உடைமைகளை பற்றிடவே பகரும்.
அல்லாத உடைமைகளை அகற்றிடவே உரைக்கும். குறள் விளக்கு குவளையத்தின் ஞான விளக்கு, அருள் விளக்கு நல்லதைத்தாம் அருளும் விளக்கு. குறள் விளக்கை ஏற்றிப் பாரும், மன இருள்தான் இல்லாமல் போகும். குறள் விளக்கை ஏற்றிவை என்றுந்தான் அது இருளைத்தான் இல்லாமல் இருக்கத்தான் வைக்குந்தான். சொல்லுறத கேட்காம திரியிற கணவனுக்கு திருக்குறளின் அருமை பெருமைகளை மனைவி பாடி தெரிவிக்க, கணவனும் பாட, அவர்கள் பாடுவதை அடியேன் பாட முயற்சித்து பாட வருகிறேன். வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வள்ளுவம். வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வள்ளுவம். தமிழில் தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாம். தமிழில் தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வள்ளுவம். சொல்லுறத கேட்காம திரியிற, நான் சொல்லுறத கேட்காம திரியிற, நல்ல சொல்லா சொல்லி புடு மச்சானே, அன்பாதான் பேசணும்னு நினைக்கிறேன், அன்பாதான் பேசணும்னு நினைக்கிறேன், எப்படியோ ஆத்திரந்தான் வந்துடுது கண்ணம்மா, கோபத்தோட கொட்டுறது மச்சானே, வாழ்வில் பாபத்தோடு முடியும்னு சொல்லுவாங்க, விட்டுடத்தான் பார்க்கிறேன் கண்ணம்மா, விட முடியாம தவிக்கிறேன் கண்ணம்மா, நெருப்பாக சுட்டு போடும் மச்சானே, என்றும் மருளாக நின்று போகும் மச்சானே, புரிஞ்சுதான் இருக்குது கண்ணம்மா, இனி பொறுப்பாக பேசுறேன் கண்ணம்மா, முப்பாட்டன் சொல்லுறத கேளு, நம்ம முப்பாட்டன் சொல்லுறத கேளு, அதை தப்பாம கடைபிடிச்சு பாரு, முப்பாட்டன் என்பது தான் யாரு, நம்ம முப்பாட்டன் என்பது தான் யாரு, அவர் முழு பேரே சரியாத்தான் கூறு, திருவள்ளுவர் என்று தான் சொல்லுவாங்க, அவர் திருக்குறளில் வாழ்வியலை சொல்லியிருக்காரு.
சொல்லுறத கேட்டுக்கிறேன் கண்ணம்மா, திருக்குறளையும் படிக்கிறேன் கண்ணம்மா. அப்படித்தான் சொல்லி புடு மச்சானே, வாழ்க்கை அருமையாக அமைஞ்சிடுந்தான் மச்சானே. வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும், நம்ம வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இதை உள்ளத்திலே வச்சிடுவோம் மச்சானே. சரியாத்தான் சொல்லி புட்டே கண்ணம்மா, குறள் பாதையிலே சென்றிடுவோம் கண்ணம்மா. தானன்னே தானன்னே தன்னானே, தான தானன்னே தானன்னே தன்னானே. தமிழில் தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாம், தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாம், தரணி எங்கும் போற்றுகின்ற திருக்குறள் நன்னூலாம். அமுதாக படைத்திட்ட வள்ளுவர் நன்னாளும் நம் அகம் மகிழ வந்ததுவாம் தையில் தானே. வாழ்வியலை வகுத்தோதும் வழிகாட்டி நூலாம். வாழ்வோடு வருகின்ற திருக்குறளை கற்போம். ஆழ்மனமும் பெற்றிடுமாம் அமைதியோடு அன்பும் அகங்குளிர வள்ளுவர் தினத்தில்தாம் நன்கு. வள்ளுவரின் படத்தோடு திருக்குறள் நன்னூலை வாகாக வைத்துத்தாம் பூமாலை சூடி உள்ளம் ஒன்றி திருக்குறளால் பாமாலை பாடி வணங்கிடுவோம். வள்ளுவர் தின வாழ்த்துந்தான் சொல்வோம். உள்ளமொன்று திருக்குறளால் பாமாலை பாடி வணங்கிடுவோம். வள்ளுவர் தின வாழ்த்துந்தான் சொல்வோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பு ஐயா. திருக்குறள் தினம் என்னும் பொருளிலே அருமையான கருத்தை முன்வைத்தீர்கள். மிக நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
அடுத்ததாக.